ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து புறப்படுறோம். இப்போ காரில் எங்கள் வீட்டிலேருந்து பாண்டிச்சேரி ரயில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரண்ட்டு கேட்டு கீயை ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்க போயிருக்காங்க. ஏன்னா பிளான்ட்ஸ்க்கெலாம் தண்ணி விடணும். நாங்கள் இப்போ என் ஹஸ்பண்டோட கொலீக்ஸ் வந்து மாஹேயில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் ஒரு ஃபைவ் டேஸ் ஸ்டே பண்ண போகிறோம். மாஹே வந்து கேரளாவில் இருக்கிற ஒரு பகுதி, ஆனால் அது பாண்டிச்சேரி ஸ்டேட்டை சேர்ந்தது. அங்கே பாண்டிச்சேரியோட பிரான்ச்சு கவர்மெண்ட் ப்ரெஸ் இருக்குது. அதில் எங்கள் ஹஸ்பண்ட் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணும்போது கொலீக்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு லேடி கொலீக்ஸ் வீட்டில் லாஸ்ட் மந்த்து மேரேஜ் நடந்தது அவங்க சன்னுக்கு. அப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எலெக்ஷன் டியூட்டி இருந்ததுனால எங்களால் போக முடியல. அதனால் இப்போ வெக்கேஷனாக இருக்கிறதுனால அவங்க வீட்டுக்கு போகிறோம். இப்போ நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து செவன் கிலோமீட்டர்ஸ்க்கு தூரத்தில் வீடு கட்டிக்கிட்டு வந்திருக்கோம், பஞ்சவடிக்கு பக்கத்தில். இப்போ நாங்கள் அந்த இடத்துல இருந்து பாண்டிச்சேரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். காரில் தான் போகிறோம். பாருங்கள், கார் டிரைவரு எங்களை யார் என்னான்னு விசாரித்தார். கடைசியில் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் இந்த பஞ்சவடியிலேருந்து பாண்டிச்சேரி ஸ்டேஷனுக்கு போகிறோம். இது வந்து திண்டிவனம் டு பாண்டிச்சேரி ரூட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறையா ஸ்டால்லாம் இப்போ வந்துருச்சு, ஃப்ரூட் ஸ்டால்லாம். இங்கே வந்து பைபாஸ் ரோடு பிரியும். இந்த இடத்துல வந்து நிறையா கடைங்கள்லாம் வந்துருச்சு இப்போ. அப்போ நான் மேரேஜ் பண்ணிட்டு வரும்போதெல்லாம் இங்கே நிறையா மரங்கள் தான் இருக்கும். நைட்டில் ரொம்ப குளிரும். இப்போ வந்து நிறையா கடை வந்துருச்சு, மரமெல்லாம் குறைஞ்சி போச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் ஒரு ஷூட்டிங் கூட எடுத்தாங்க ஒரு தடவை. படம் பேர் தெரியல, பாக்கியராஜ் சன்னு நடித்தார். நாங்கள் அப்போ பார்த்தோம், அந்த ஷூட்டிங் பார்த்தோம். இப்போ போகிறோம் பாருங்கள். இதுதான் வந்து பைபாஸ் ரோடு பிரிகிற இடம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெஃப்டில் பார்த்துட்டே வாங்க. அந்த லெஃப்டில் தான் வந்து ஆரோவில், இதுதான் வந்து ஆரோவில் போகிற ரோடு. இந்த பக்கமாக போனால் ஆரோவிலுக்கு போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து டோல் வரும். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது டோலு. இந்த லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே மிக உயரமான ஒரு பிரித்தியங்கரா கோவில் இருக்குது. அப்புறம் மிக உயரமான நவகிரக கோவிலும் இருக்குது. இது எல்லாமே இந்த டோலுக்கு அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வரும். அடுத்தது ரைட் சைடில் எங்களுக்கு குலதெய்வம் கோயில் இருக்குது. அங்கே ஒரு பெரிய விநாயகர் கோயில் காட்டுவோம் பாருங்கள். அங்கே தான் எங்களோட குலதெய்வம் கோயில் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்துட்டே வாங்க.
இந்த பக்கம் பாருங்கள், ஒரு ஆர்ச் இருக்கும் பாருங்கள். அதான் மிக உயரமான பிரத்யங்கரா கோயில். இந்த ஆர்ச் தான். இது உள்ளே போனால் முந்திரி தோப்பாக இருக்கும். அங்கே தான் பிரத்யங்கரா கோயில் இருக்குது. அது பக்கத்துலேயே நவகிரக கோயிலும் இருக்குது. எல்லா சிலையுமே பெருசு பெருசாக இருக்கும். நான் ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே பாருங்கள், பாண்டிச்சேரியோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இங்கே தான் மகாத்மா காந்தி டென்டல் காலேஜ் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லெஃப்டில் பாருங்கள், ஜிப்மர் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல். இதுதான் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல். கார் டிரைவர் வந்து பேசிகிட்டே வந்தார். இது ஜிப்மருக்கு போகிற இன்னொரு வழி. இங்கே பார்க்கெலாம் இருக்கும். இது இங்கே தான் வந்து ராஜீவ்காந்தி சிக்னல் இருக்கும். இங்கே ஒரு பான்லே இங்கே வந்து கமிட்டி, மார்க்கெட் கமிட்டி, அடுத்தது பேங்க்கு. இங்கே தான் ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. முன்னெல்லாம் இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி தான் நான் வீட்டுக்கு போகணும். முருகா தேட்ரு சிக்னல்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ராஜீவ்காந்தி சிக்னல் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் அதிகமாக இருக்கிறனால பாண்டிச்சேரி பிடபிள்யூ மினிஸ்டர் வந்து ஒவ்வொரு சிக்னல்லையும் இந்த மாதிரி பந்தல் அமைச்சிருக்காரு. ரொம்ப நல்ல வசதியாக இருக்குது. சிக்னலில் வெயிட் பண்ணும்போது வெயில் நமக்கு இல்லாமல் நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சிக்னல்லையுமே பிடபிள்யூ மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது பாராட்டத்தக்க விஷயம். இது ரைட் சைடில் பாருங்கள், இதுதான் அக்காடு ஹோட்டலு. ஸ்டாலின்லாம் முதலமைச்சர்லாம் வந்தால் இங்கே இந்த ஹோட்டலில் தங்கி இருந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இந்த ஹோட்டலில் இருந்தால் கிளம்பி போவாங்க. பாண்டிச்சேரியில் ஒவ்வொரு சிக்னல்லையும் ஒரு சிலை இருக்கும். இது வந்து ராஜீவ்காந்தி சிலை. இதுதான் ராஜீவ்காந்தி சிக்னல்னு சொல்கிறது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் பாருங்கள், அதே மாதிரி அந்த க்ரீன் கலர் துணி வச்சு பந்தல் அமைச்சிருக்காங்க. சிக்னலில் வெயிட் பண்ணுறாங்க, வெயிலில் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக பிடபிள்யூ மினிஸ்டர் செஞ்சுருக்காரு. இப்போ நம்ம ராஜீவ்காந்தி சிக்னல்லேருந்து இந்திரா காந்தி சிக்னலுக்கு போகிறோம். இது வந்து ஹாஸ்பிட்டலு, சைல்டு அப்புறம் வந்து டெலிவரி எல்லாம் பார்க்குற ஹாஸ்பிட்டலு, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலு. முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பீச் ஒட்டில் இருந்தது, இப்போ இங்கே வந்துருச்சு. ஒன்லி டெலிவரி மட்டும்தான் அங்கே.
நல்லா க்ளீனாக இருக்கும், நல்லா கேர் எடுத்து பார்ப்பாங்க. நார்மல் டெலிவரிக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ இங்கே வர்றது தான் இந்திரா காந்தி சிக்னலு. ஹவுசிங் போர்டுன்னு சொல்லுவாங்க, இந்திரா காந்தி சிக்னல்னு சொல்லுவாங்க. இங்கேயும் அந்த மாதிரி பந்தல் அமைச்சிருக்காங்க பாருங்கள், நிழலுக்காக. இங்கே பாருங்கள் சார், ஒவ்வொரு சிக்னல்லையுமே இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இதான் இந்திரா காந்தி சிலை. ம் இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்து போகிறோம். இப்போ பாண்டிச்சேரியுமே ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சி. ஆப்போசிட் சைடில் பாருங்கள், எவ்வளோ லாங்கில் பஸ்ஸு இந்த டூ வீலர்லாம் நிற்கிது பாருங்கள். சென்னையை விட அதிகமாக ஆயிடுச்சிங்க டிராஃபிக்கு. முன்னெல்லாம் இப்படி இருக்காது, இப்போ டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எங்களுக்கு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ட்ரெயின். நாங்களே பிக்கப் த மூமெண்ட்டில் தான் போனோம். ரொம்ப டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். ஃபோர் டுவெண்ட்டிக்கு தான் ஜங்ஷன் போய் சேர்ந்தோம். ரொம்ப டென்ஷனாக ஓடி போய் ட்ரெயின் வந்து வெயிட்டிங்கில் இருந்தது. ட்ரெயின் எடுத்துருவாங்களோங்கிற பயத்தில் ஓடி போய் தான் ஏறினோம். ரயில்வே ஸ்டேஷனும் வேலை நடந்துகிட்ருக்குது. இதுதான் Pondicherry bus stand. Bus stand Karthik hotel தெரியுது பாருங்கள். இதுதான் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டை தாண்டி தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பொட்டானிக்கல் கார்டன். நீங்கள் பாண்டிச்சேரி வந்தால் கண்டிப்பாக அந்த பொட்டானிக்கல் கார்டன் வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஃபிஷ் அக்வேரியம் இருக்குது. அப்புறம் வந்து திருவோடு திருவோடு வச்சுருப்பாங்கள்ல பெக்கர்ஸ்லாம், அந்த திருவோடு செய்கிற மரம் இருக்குது. அந்த காய் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அந்த காயை ரெண்டாக நடுவில் ரெண்டாக கட் பண்ணால் திருவோடு செய்வாங்களாம். அந்த மரம் இதில் இந்த பொட்டானிக்கல் கார்டனில் இருக்குது. மார்க்கெட் பாருங்கள். இது பொட்டானிக்கல் கார்டன் இன்னொரு வழி, ரெண்டு வழி இருக்கும். மெயின் வழி இது வந்து சைடில் ஒரு வழி இருக்கும்.
நான் வந்து ஸ்டேஷனில் இறங்குற வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸ்டேஷன் உள்ளே போகும்போது டைம் ஆகிடுச்சி, டென்ஷன் ஆகிடுச்சி. ட்ரெயின் போயிடுமோங்கிற பயத்தில் ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸையும் போர்டையும் என்னால் எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், ஸ்டேஷன் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you friends. இதை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக பண்ணோம். இங்கே பாருங்கள், நாங்கள் ஜங்ஷன் உள்ளே போய் ட்ரெயினை பிடிச்சி ரொம்ப மூச்சு வாங்குச்சு, நெஞ்சே வெடிச்சிடுற மாதிரி இருந்தது. ரொம்ப பயம் வந்துருச்சு. ட்ரெயினில் ஏறி உட்காந்த உடனே குட்டீஸ் வந்து என்னை தண்ணி குடின்னு சொன்னாங்க. வேண்டாம், கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு குடிக்கிறேன், உடனே தண்ணி குடித்தா அடைச்சிடும் போல் இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து தண்ணியே குடித்தேன்.